திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஜூலை மாத பலன்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனில் ஆல் அப்படின்னு சொல்லக்கூடிய பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய அனைத்து பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடன் வந்துக்கிட்டே இருக்கும். இந்த மாதம் ரொம்ப சிறப்பான மாதமாக இருக்குது. குருவும் செவ்வாயும் சேர போகிறாங்க. குருவும் செவ்வாயும் சேர்ந்தால் குரு மங்கள யோகம் அப்படிங்கிறது உண்டு. இந்த குரு மங்கள யோகம் அப்படிங்கிறது சுப நிகழ்ச்சிகள் செய்வதற்குண்டான அமைப்பு, பெயர், புகழ், மதிப்பு இதெல்லாமே கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும் இந்த குரு மங்கள யோகம். யாருக்கெல்லாம் இந்த மாதம் இந்த யோகத்தை கொடுக்க போறாங்க அப்படிங்கிறத நாம வரக்கூடிய வீடியோல நம்ம முழுமையா பார்க்கலாம். மிதுன ராசிக்குண்டான ஜூலை மாத பலன்களை பற்றி பார்க்கலாம். மிதுன ராசிக்கு உங்க ராசி அதிபதியே புதன். இதுதான் உங்களுடைய ராசி. ராசி அதிபதி ரெண்டாம் வீட்டில் இருக்கார். அடுத்து மூன்றாம் வீட்டுக்கு போக போறார் பத்தொன்பதாம் தேதி வரைக்கும். எப்பவுமே ராசி அதிபதி ரெண்டு, மூணு, நாலு இந்த இடங்கள் இருந்தால் யோகத்தை கொடுப்பார். அப்ப ஜூலை மாதத்துல பாருங்க, பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் ரெண்டாம் வீட்டுல இருக்கார். அப்ப ரெண்டாம் வீட்டுல இருபதாம் தேதி வரைக்கும் நம்ம கணக்கு எடுத்துக்கிட்டாலும் கூட ஏகதேசமா பண வரவு, குடும்ப ஒற்றுமை, உங்க பேச்சுக்கு மரியாதை இதெல்லாமே நிச்சயமா கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகளும் உண்டு. அவரே நாலாம் அதிபதியாகி ரெண்டாம் வீட்டுல இருக்கிறதுனாலையும் ஏதாவது இடம் ஏதாவது விற்கிற மாதிரி இருக்கீங்க, வண்டி வாகனங்கள் விற்கிறீங்க, அதாவது ஒரு விரயங்கள் பண்ணணும் அப்படிங்கிறது இந்த மாதத்தினுடைய அமைப்பு. ஸோ அதற்கு ஏதாவது உங்களுக்கு வாய்ப்புகள் இருந்தால் இந்த மாதம் நீங்கள் செய்யும் பொழுது நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்த்ததை விட ஒரு நல்ல அமௌண்ட் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகளும் உண்டு. புதியதாக வாங்குவதற்குண்டான வாய்ப்புகளும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். அதே போல் உங்களுக்கு மூன்றாம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் பாருங்க, உங்களுக்கு லக்னத்திலேயே இருக்கார் பதினாறாம் தேதி வரைக்கும். பொதுவாக மூணாம் அதிபதி லக்னத்தில் இருந்தாலே காரிய ஜெயம் உண்டாகும், தைரியம் அதிகரிக்கும். உங்க உங்க யாராவது உங்களுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை வருவாங்க. ஏதோ ஒரு விஷயத்துல நீங்க தடுமாறி நிற்கக்கூடிய ஒரு காலத்துல கூட ஏதாவது ஒரு விஷயத்துல இந்த சூரியன் மூலமாக உங்களுடைய நண்பர்களோ அல்லது உங்க உறவினர்களோ மேக்சிமம் பார்த்தீங்கன்னா மூணாம் இடங்கிறது உங்களுடைய கூட பிறந்தவங்கன்னு சொல்றோம். அப்ப அவர்களுடைய உதவிகளும் நிச்சயமாக கிடைப்பதற்குண்டான வாய்ப்பு உண்டு. எங்க போனாலும் பெயர், புகழ், மதிப்புண்டு. ஏன்னா சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் புகழையும் பெயரையும் மதிப்பையும் ஒரு வளர்ச்சியும் கொடுக்கக்கூடிய கிரகமாக இருக்கிறதுனால அவர் மூன்றாம் அதிபதியாகி லக்னத்தில் இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு பெயர் புகழ் உண்டு. அடுத்து பதினாறாம் தேதிக்கு மேல ரெண்டுக்கு வரும் பொழுது காசு, பணம், சொத்து சேர்க்கை இதெல்லாமே கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுப்பார். ரெண்டாம் இடம் அப்படிங்கிறது உங்களுக்கு குடும்பத்தை ஒற்றுமை செய்யக்கூடிய ஒரு இடம். அதனால இரண்டில் பாவகிரகமான சூரியன் வந்து இருந்தால் பணவரவு வரும். ஆனா குடும்பத்துல பேச்சுவார்த்தையில கொஞ்சம் கவனமா இருங்க. தேவையில்லாத பேச்சுக்கள், உங்களையே மீறின பேச்சுக்கள் இதெல்லாமே வரும். அதனால கொஞ்சம் கவனமா இருந்து செயல்படுத்த வேண்டும். அடுத்தது பாருங்க, உங்களுடைய ராசிக்கு குரு வந்து உங்களுக்கு பன்னிரெண்டுல இருக்கார். ஏழாம் அதிபதி, அதாவது மிதுன ராசிக்கு குரு மறைஞ்சால் மிகப்பெரிய யோகம். குரு பார்வை விட, குரு நல்லா இருக்கிறத விட குரு மறைந்து இருப்பது மிகப்பெரிய யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போ இப்ப யாரோட சேர போறார் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா செவ்வாயோட சேர போறார். செவ்வாய் யார் உங்களுக்கு பதினொன்றாம் அதிபதி. அதனால பதினொன்றாம் அதிபதி வந்து உங்களுக்கு பன்னெண்டுல சேரும் பொழுதும் அதே போல ஆறு கூடிய பன்னிரெண்டாம் வீட்டுக்கு வரும் பொழுதும் கொஞ்சம் கவனமா இருங்க.
மருத்துவ செலவுகள் உண்டு. நீங்க சேர்த்து வச்ச லாபங்கள் கொஞ்சம் தேவையில்லாத விரயங்கள் ஆவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. ஒன்னா ஹாஸ்பிட்டல் செலவு வரும், அல்லது தேவையில்லாத ஏதாவது விரய செலவுகள், அல்லது கோவிலுக்கு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் சுப செலவுகளாக வர்றதுக்குண்டான வாய்ப்பு உண்டு. ஏன்னா குருனா சுப செலவை தான் நம்ம மேக்சிமம் ஃபர்ஸ்ட் சொல்லணும். தொண்ணூறு சதவீதம் குரு அப்படின்னாலே பன்னிரெண்டாம் வீட்டுல இருந்து அவங்க வந்து கோவிலுக்கு, ஆன்மீகத்துக்கு தான தர்மங்கள் செய்யறது இதைத்தான் செய்வாங்க. வீட்டில் ஏதாவது சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்குண்டான வாய்ப்பு தான் சொல்லும். அதனால இந்த மாதம் அது நடப்பதற்குண்டான வாய்ப்புகளையும் கொடுப்பார். ஏன்னா பன்னிரெண்டு பதினொன்றாம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் அப்படிங்கிறவர் உங்களுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடியவர். அப்போ உங்க கையில் இருக்கக்கூடிய லாபம் பன்னிரெண்டாம் வீட்டுக்கு வரும்போது அது விரயமா மாறும். அப்போ ஏதாவது ஒரு சுப விரயங்களோ ஏதாவது ஒன்று நீங்களே பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலைகளை கூட ஏற்படுத்தி கொள்ளுங்கள் அப்படிங்கிறத நான் சொல்லக்கூடிய ஒரு சின்ன அட்வைஸா இருக்கு. மிதுன ராசிக்கு இந்த மாதம் பண வரவும் உண்டு, அதே போல அதற்கு ஈக்குவலாக விரயங்களும் உண்டு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். பன்னிரெண்டாம் இடத்துல குரு இருந்து குருவும் செவ்வாயும் சேர்ந்து இருக்கிறதுனால செவ்வாய்னா உங்களுக்கு கட்டுமான பணி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்போ குருனா கோவில்னு சொல்லுவோம். அப்போ கோவிலுக்கு ஏதாவது கட்டுமான பணி உதவிகள் செய்யும் பொழுது தேவையில்லாத விரயங்கள் குறையும் அப்படிங்கிறது முற்றிலும் உண்மையான ஒரு விஷயமாக இருக்கு. உங்க ஜாதக ரீதியா தசாபுத்திப்படி நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் சிறிது மாறுபடலாம். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்மர் திருவிழி சரணம்.